அப்படியே அமைந்து விட்டது. எப்பொழுது காட்டுக்கு புறப்பட போகிறோம்?
மாலையில் தயாராயிருங்கள்.
சரி, மறந்து விடாதீர்கள்.
மறப்பேனா? இது என் கடமை அல்லவா?
திருடர்களை பிடிப்பதை பற்றி சொல்லவில்லை. நாளை மறுநாள் பௌர்ணமி, அதை பற்றி சொன்னேன்.
அதுவும் என் இதயத்தில் பாதி இடம் பெற்று.
இரவு வீரனை எப்படி ஒடித்து விட வேண்டும்? சுருளிமலையில் பலரை கைது செய்து விட்டானாம். நம்மையும் பிடிக்க முயற்சி நடத்துகிறான்.
ஆமாம் தலைவா, விடக்கூடாது அவனை.
உம் இன்றோடு அவனுக்கு முடிவு காலம். தயாராக இருங்கள். யாரது?
சுருளிமலை தலைவரிடமிருந்து வந்திருக்கிறார்கள்.
வணக்கம். என்ன விசேஷம்?
எங்களுக்கு ஆடவும் பாடவும் தெரியுங்க. உங்க முன்னால ஆடி சன்மானம் வேற வந்திருக்கோங்க.
ஓஹோ, அப்படியா? ஆடுங்க பார்க்கலாம்.
ஆடுங்களா?
ம்
ஆடுவோமா?
முனியாண்டி, நீ அனுப்பிய ஆட்களின் ஆட்டமும் பாட்டும் மிகவும் நன்றாயிருக்கிறது.
இவர்களை நான் அனுப்பவில்லையே. அவர்கள் அனுப்பினார்.
என்னது, நீ அனுப்பவில்லை?
நான் அனுப்பவில்லை.
யார் நீ?
என் பேர் சோழமா சொன்னாங்க.
என் பேரு சொக்கிங்க.
என்ன உணர்கிறாய்? உண்மையை சொல்.
ஐயோ,
வீரன்!
வெள்ளையம்மாள் வீட்டிற்கு காவல் போடுங்கள். காவலுக்கு தலைவனாக
மகாராஜா என்னை போடுங்கள், நானும் போகிறேன்.
செல்லுங்கள்.
உத்தரவு.
இன்றிரவு நான் வெள்ளையம்மாளின் வீட்டிற்கு வரப்போவதாக அவளிடம் சொல். என் வீட்டு தோட்டத்துக்கனி, கை கெட்டும் தூரத்தில் கண்ணை உரித்துக் கொண்டிருக்கும் பழுத்த பழம் இருக்கட்டும். வெள்ளையம்மாள், வருகிறேன்.
யார்? பொம்மி.
ஆம், பொம்மிதான். விடுபட்டு போன வீர விருதோடு அன்று வீட்டிலே சந்தித்தீர்களே, அந்த பொம்மி அல்ல. கண்களிலே கண்ணீர் சிந்தி கவலையால் தகிக்கப்பட்டிருக்கும் பொம்மி. உங்களிடம் மாங்கல்ய பிச்சை கேட்க வந்திருக்கும் பொம்மி.
குமிரியழும் நெஞ்சத்தை மட்டும் துணையாக கொண்டு வந்திருக்கிறேன் தாயே.
தாயா? யாரம்மா?
நீங்கள் தான் என் கண்ணீரை துடைக்கும் தாய், என் கவலைகளை தீர்க்கும் தாய். எனக்கு ஒரு வரம் மட்டும் கொடுங்கள்.
வரமா? புரிய சொல் சகோதரி.
உங்கள் சொத்து எதுவும் எனக்கு வேண்டாம். என் சொத்து என்னிடமே இருக்க அருள் புரியுங்கள்.
சொத்தா?
ஆம், சொத்துதான். பெண்களுக்குள்ள ஒரே சொத்து, பிரியத்தோடு பெரும் சொத்து, பிறருக்கு கொடுக்க விரும்பாத சொத்து. தாய், கெஞ்சி கேட்கிறேன், என் கண்ணீரை துடைத்து விடு, என் கணவரை கொடுத்து விடு.
பொம்மி, புரிகிறது எனக்கு. சொன்னால் நம்பிக்கை பிறக்காது உனக்கு. பிறர் பொருளிலே ஆசை வைக்கும் பேதமை எனக்கில்லை. ஆனால் அவர் அழகிலே நான் மயங்கிய போது நான் என் வசத்தில் இல்லை. பொம்மி, உண்மையாக சொல்கிறேன், அவரது பணிப்பெண்ணாகவாவது இருந்து அவருக்கு பாத பூஜை செய்ய எனக்கு அனுமதி கொடு.
எப்படி முடியும்? அவருக்கு நான் மனைவியாக முடிக்கப்படாமல் காதல் நிலையிலேயே இருந்திருந்தால் உங்கள் காதலையே அங்கீகரித்து ஒதுங்கி வழிவிட்டிருப்பேன். இனி எனக்கு அவரை தவிர வேறு யார்? என் வாழ்வு கெடாது என்பதற்கு உறுதி கொடு. இல்லையே என்னை கொன்றுவிடு.
பொம்மி, அன்பு சகோதரி, பிறப்பிலே நான் நாட்டியக்காரிதான். ஆனால் இதுவரையில் யாரையும் கண்ணால் கண்டதும் இல்லை, மனதால் நினைத்ததும் இல்லை. என் வாழ்விலே வீரர் ஒருவரை தவிர வேறு ஒருவருக்கும் என் நெஞ்சில் இடமும் அளித்ததில்லை. அவரை மறந்துவிட வேண்டும் என்கிறார். மறுக்கவில்லை. முதலில் வந்தவள் நீ, வாதாட எனக்கு உரிமை ஏது? பொம்மி, போய் வா. என்னால் உங்கள் வாழ்வு அணுவளவும் கெடாது. போய் வா பொம்மி.
வெள்ளையம்மா, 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 என்னென்னமோ எண்ணி வந்தேன். மாசி மருவத்த தங்கம் நீ. கூட பிறக்காவிட்டால் இனிமேல் நீ என் சகோதரன். அழாதே, அழாதே, நான் வருகிறேன்.
பூமி, பூமி.
யார் நீங்கள்?
என்ன இதெல்லாம்? இன்னும் கொஞ்ச நேரத்தில் மகாராஜா இங்கு வருவார். அதற்காக இந்த அறையை அலங்கரிக்க வந்திருக்கிறோம். நீங்கள் வெளியே ஓடிவிட முடியாது. உங்கள் வீட்டுக்கு பலமான காவல் இருக்கிறது.
பொம்மி, மன்னர் கொடுத்த தவணை நாளையுடன் முடிவடைகிறது. இன்று இரவிற்குள் எப்படியும் நான் கள்ளர்களை கண்டுபிடித்தாக வேண்டும். என் வரவிற்காக காத்திருக்காதே, நீ நிம்மதியாக தூங்கு.
அத்தான், நெருப்பாற்றில் நீந்தி செல்ல வேண்டிய ஆபத்தான நிலையில் நீங்கள் இருக்கும்போது எனக்கு நித்திரைதான் வருமா அல்லது நிம்மதிதான் ஏற்படுமா?
பொம்மி, நான் ஏற்றுக்கொண்டிருக்கும் பொறுப்பு அப்படிப்பட்டது. அதற்கு நீ என்ன செய்ய முடியும்?
என் சக்திக்கு தகுந்த உதவி, கணவனுக்கு மனைவி செய்ய வேண்டிய உதவி, அதை நான் செய்யலாம் அல்லவா?
பொம்மி, இந்த களங்கமற்ற எண்ணம் ஒன்றே போதும். ஒரு பெரும் படையே என் பக்கம் இருக்கும் தெம்பு எனக்கு உண்டாகிறது.
அத்தான், கடமையில் இறங்கிவிட்டால் கண்ணிமைக்க நேரம் இருக்காது. ஆகையால் இந்த பௌர்ணமி நிலவில் கொஞ்சம் ஓய்வு எடுத்துக் கொண்டு புறப்படுங்கள்.
இன்று பௌர்ணமியா?
ஏன், என்ன?
ஒன்றுமில்லை. இன்று நான் நிறைவேற்ற வேண்டிய இன்னொரு கடமையும் இருக்கிறது. மறந்தே போய்விட்டேன். நான் வருகிறேன்.
அத்தான், கொள்ளை கூட்டத்திடமிருந்து கொண்டு வந்த பொருள்கள் இங்கே இருக்கின்றனவே.
என்ன? இருக்கட்டும், அதை நாளை தினம் மன்னரிடம் ஒப்படைத்து விடலாம். வரட்டுமா?
அடி வெள்ளையம்மாள், அதிர்ஷ்டக்காரியடி நீ. அழகாயிருக்கிறாய் நீ. ஏனடி இப்படி அலங்கோலமாக பார்க்கிறாய்? அரசனின் கடைக்கண் பார்வை கிடைக்காதா என்று ஆயிரம் ஆயிரம் பெண்கள் ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். எத்தனை ஆடை அணிகள் பார். ஆடும்போது தாளம் போட சிலம்பு இல்லை, விலங்கு. அசையும் போது இசை முழங்க வளையல் இல்லை, நச்சு பாம்பு.
அண்ட சராசரங்களும் கண்டு மயங்கும் கழுத்துக்கழகான வைரமணி மாலை. இல்லை, தூக்கு கயிறு.
அவனை தடுப்பதாவது. சரி, பதிவு கொள்ளுங்கள், பதிவு கொள்ளுங்கள்.
சாகப் போகும் எனக்கு சாந்தி தரப்போகிறது இந்த கத்தி. சாயப் போகும் என் உடலுக்கு பாதை திறந்து வைக்கப் போகிறது இந்த கத்தி. வாழ்விலும் சாவிலும் நீங்களே துணை என்றிருந்தேன். வாழ்வுக்கு நீங்கள் இல்லை, சாவுக்கு துணை புரிய இதோ கத்தி வந்திருக்கிறது. எது எனக்கு துணையாயிருந்தாலும் அதுதான் நீங்கள், அதுதான் நீங்கள். அம்மா, யாரடி நீ? போவழியே, என்னை தடுக்காதே. மானத்தோடு வாழத்தான் உரிமை இல்லை, மரணத்தை மா தடுக்கிறாய். போவழியே, முடியாது, நான் உங்களை சாகவே விட மாட்டேன். நீ என்னை சாக விட மாட்டாய், உன் மன்னன் என்னை வாழ விட மாட்டான். சிறகொடிந்த பறவை போல் நான் துடிக்க வேண்டும், தீப்பட்ட மலர் போல் நான் கருக வேண்டும். அப்படித்தானே? அடி பாவி, உனக்கு நான் என்ன தீங்கிழைத்தேன்? என்னை விடு, என்னை விட்டு விடு, விடு, விட்டு விடு, விடு, என்னை விடு, விட்டு விடு, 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 போ வெளியே, போ. முடியாது, நான் உங்களை சாகவே விட மாட்டேன். அடி பாவி, உனக்கு நான் என்ன தீங்கிழைத்தேன்? என்னை விட்டு விடு, விடு, விட்டு விடு, விடு என்னை, கையை விடு, கையை விடு, விடு,
வெள்ளையம்மா, என்ன இது?
என்னை விடுங்கள். நான் சாவதென்று முடிவு கட்டிவிட்டேன்.
என்ன
சஞ்சலத்திலிருந்து விடுதலை அடைய துணிந்து விட்டேன்.
வெள்ளையம்மா?
விடுங்கள் என்னை, போங்கள், போய்விடுங்கள், போங்கள்.
நான் ஏன் போக வேண்டும்? எதற்காக இந்த தற்கொலை முயற்சி?
விளக்கம் சொல்ல நேரமில்லை. இன்னும் கொஞ்ச நேரத்தில் மன்னாதி மன்னர் இங்கு வரப்போகிறார்.
என்ன, அவர் உன் மேல் ஆசைப்படுகிறாரா? அன்பு வைக்கிறாரா? மணக்கப் போகிறாரா?
இல்லை, அதிகாரம் செலுத்துகிறார், அடிமையாக்கப் போகிறார், காவலும் வைத்திருக்கிறார்.
அக்கிரமம், அநியாயம்.
அதை நீங்கள் சொல்லி கேட்கக்கூடிய நிலையில் அவர் இல்லை.
அதற்காகவா நீ இந்த முடிவிற்கு வந்தாய்?
வேறு வழி யார் எனக்கு துணை? கொடிக்கொரு கொம்பு என கூட வாழவும், மாலை சூடி மனைவியாக என்னை ஏற்றுக்கொள்ளவும் துணிந்தவர்கள் யார் இருக்கிறார்கள்? அதற்கொரு வழி இல்லாத இந்த ஜென்மம் இருந்தன்ன போய் என்ன?
முடியாது, நீ வாழத்தான் வேண்டும். அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? சொல், சொல் வெள்ளையம்மா.
வறண்டு கிடக்கும் என் வாழ்வை வளப்படுத்த வேண்டும். இருண்டு கிடக்கும் என் நெஞ்சிலே ஒளியேற்றி வைக்க வேண்டும்.
உங்களுக்கு நல்ல மனம் இருப்பதா என்னை கைப்பிடித்து மனைவியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்கத்தான் உங்களை இங்கு வர சொன்னேன். ஆனால் இப்பொழுது அதை கேட்கக்கூடிய நிலையில் நான் இல்லை.
வெள்ளையம்மா,
என்னை தொடாதீர்கள், தொடாதீர்கள். அரசர் வரும் நேரமாகிவிட்டது, போய்விடுங்கள். என்னால் உங்கள் வாழ்வு கெடக்கூடாது.
வரட்டும். அரசர் என்ன, இந்த அகிலமே திரண்டு வந்தாலும் உன்னை காப்பாற்றுவதிலிருந்து என்னை தடுக்க முடியாது.
கேவலம் ஒரு நாட்டியக்காரிக்காக இவ்வளவு பெரிய தியாகமா?
வெள்ளையம்மாள், உடலாலும் உள்ளத்தாலும் களங்கமே இல்லாத ஒரு மாணிக்கம் நீ. மனிதர்கள் தாங்களாகவே செய்து வைத்துக் கொண்ட கட்டுப்பாட்டிலே துவண்டு போன உன் நெஞ்சு உன் புனிதத்தன்மையை மறைத்து பேசுகிறது. வெள்ளையம்மாள், நான் உன்னை கேவலமாக கருதுவதாக எண்ணித்தானே நீ இந்த வார்த்தையை சொன்னாய்?
இல்லை இல்லை, அரசரின் அதிகார வரம்பு அவ்வாறு கூறுகிறது. காட்டு முல்லை, கரையோரத்து ரோஜா, தடாகத்து தாமரை, இவைகளை யார் வேண்டுமானாலும் பறிக்கலாம். ஆனால் அதிகாரத்தில் இருப்பவர்கள் வேலி போட்டு விட்டால் மலர் மறுக்கவா முடியும்? அரசாங்கம் எனக்கு வேலி போட்டு விட்டது. இனி நீங்கள் யார், நான் யார்?
நீ யார்? இன்று முதல், இப்போது முதல் என் மனைவி. நீ என் மனைவி. வெள்ளையம்மாள் என் மனைவி. ஆம்,
மனைவி,
என் மனைவி.
நான் உங்கள் மனைவி.
ஆம். வெள்ளையம்மா, வெள்ளையம்மா.